ஈசான் பகுதியில் இருக்க மிகப்பெரிய மாகாணம் தான் Nakhon Phanom. இதில் 12 மாவட்டங்கள் இருக்கு. இந்த அழகான Nakhon Phanom மாகாணம் லாவோஸ் நாட்டோட எல்லையை பகிர்றதோட வற்றாத ஜீவநதியான மெய்காங் ஆற்றங்கரையில தான் இருக்கு. இந்த மாகாணத்தோட சிறப்பே வளமான கலாச்சாரம், இயற்கை கொஞ்சிற அழகு மற்றும் நீண்ட வரலாறு ஆகியவற்றோட சரியான கலவைன்னு சொல்லலாம். இங்கே ஓடுற மெய்காங் நதி வெறுமன அழகானது மட்டும் இல்லைங்க, இந்த மாகாணத்தோட உயிர் நாடியே இந்த நதி தான். திபெத்தில் தொடங்கி China, Burma, Laos, Thailand, Cambodia, வியட்நாம்னு 6 நாடுகளை கடந்து 4400 கிலோமீட்டர் பயணித்து தென் சீன கடல்ல கலக்குது. இந்த மாகாணத்தில் உள்ளூர் மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் தங்களோட அன்றாட வாழ்வாதாரத்திற்கு இந்த ஆற்றையே நம்பியிருக்காங்க. இங்க பலரையும் கவர்ற இன்னொரு இடம் நொங்ஹான் ஏரி தாங்க. இது இந்த மாகாணத்தோட சக்கோன் பகுதியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏரி. 30,000 ஏக்கர் பரப்பளவை கொண்ட இந்த பிரம்மாண்ட ஏரி Nakhon Phanom மாகாணத்தோட மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரிக்கு பல நீரோடைகள்ல இருந்து நீர் வருது. குறிப்பா மெய்காங்கோட கிளை நதியான கம் நதி இந்த ஏரியோட இணைஞ்சு இருக்கு. இந்த ஏரியோட ஆழம் 3ல இருந்து 8 மீட்டர் வரை மாறுபடுது. மேலும் விவசாயம் சார்ந்த தொழில்கள், கால்நடை பண்ணைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள மீன் பண்ணைகள் ஆகியவற்றோட இன்றியமையாத ஆதாரமா இந்த ஏரி இருக்கு. இந்த ஏரியில சில இடங்கள்ல தாமரை பூ மற்றும் லில்லி மலர்களால இளஞ்சிவப்பு நிறத்துல தோற்றமளிக்கிறது ஒரு கண்கொள்ளா காட்சிங்க. இதே போல ஏரிகள் தாய்லாந்துல பல இடங்கள்ல இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா தாலே நாய் மற்றும் உதான்தானி போன்றவை ரொம்பவே பிரபலம். இங்க மைக்ரேட்டரி பேர்ட்ஸ்னு அழைக்கப்படுற புலம்பெயர் பறவைகள் நிறைய வர்றதால இயற்கை ஆர்வலர்கள், ஆர்னித்தாலஜிஸ்ட்னு அழைக்கப்படுற பறவையியலாளர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் பலர் இங்கே ஆர்வத்தோட வர்றாங்க. குறிப்பாக இந்த ஏரியை ஒட்டுன சதுப்பு நிலங்கள் இந்த பறவைகளுக்கு உகந்த வாழ்விடத்தை கொடுக்குது. இதே போல இங்கே இருக்கிற கால்நடைகளுக்கும் இந்த சதுப்பு நிலம் பெரிதும் உதவுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.